ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமையான இன்று சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் அதிகாலை முதலே நீண்ட வரிசையில் நின்று பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்து வருகின்றனர். ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்கு உகந்த மாதம் என்பதால் ஆடி மாதத்தில் அம்மனை வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது ஐதீகம். இதனால் ஆடி மாதத்தில் அம்மன் கோவிலுக்கு ஏராளமான பெண்கள் குடும்பத்துடன் சென்று வழிபட்டு வருவார்கள். அதுவும் ஆடிவெள்ளி என்றால் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் ஆயிரக்கணக்கான பெண்கள் குடும்பத்துடன் அதிகாலை முதலே அம்மன் கோவில்களுக்கு சென்று வழிபடுவார்கள். ஆடி முதல் வெள்ளிக்கிழமையான இன்று சக்திஸ்தலங்களில் பிரசித்தி பெற்றதும் முதன்மையானதுமான திருச்சி மாவட்டம் சமயபுரம் அருள்மிகு மாரியம்மன் கோவிலில் அதிகாலை முதலே திருச்சி மாவட்டம் மட்டுமன்றி பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை, கரூர், கோயமுத்தூர் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் மொட்டை அடித்தும் தீச்சட்டி ஏந்தியும் துலாம் பாரம் நேர்த்திக்கடன் செலுத்தியும் அலகுகுத்தியும் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தி அம்மனை வழிபட்டு செல்கிறார்கள். ஆடி மாதம் என்பதால் கோவிலில் தரிசனம் செய்துவிட்டு செல்லும் பக்தர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் ஆடிக்கூழ் மற்றும் பானகம் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. மேலும் அதிகாலையில் இருந்து பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவார்கள் என்பதால் கோவில் இணை ஆணையர் கல்யாணி தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட கோவில் ஊழியர்கள், தன்னார்வலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
அண்ணே தொட்டிண்ணே. இதுதான் பணம்.
போட்டோ எடுத்துக்க குறுக்க போகாதீங்க.
அப்படியே முன்னாடி முன்னாடி வாரது.
போன போன போன.
ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. போன வெளிய விடுமா.
போடுறாங்க, மேல போடுறாங்க, கீழே தான் விழுகுது.
வாங்க வாங்க வாங்க.
அந்த இடத்த விட்டு இடம் பிடிக்கணும். கோச்சுக்காதீங்க. அங்கே எப்படி இடத்த பிடிப்பாங்க? வாங்க அப்படியே.
ஏய் வாங்க நவுந்து.
வந்து சென்னையிலேருந்து வரேங்க. வந்துட்டு அம்மாவை தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் வந்திருக்கேன். என்னுடைய இந்த ஆடி மாதம் முதல் வெள்ளி அம்மனோட தரிசனம் வந்து எனக்கு ப பிரமாதமாக வந்து அமைதியான முறையில் அம்மாவை தரிசிக்க முடிஞ்சது. கோயிலோட வசதிகள் ஏற்பாடுகள் எல்லாமே பக்தர்களுக்காக நல்லா தெளிவாக பண்ணியிருக்காங்க. நான் பக்தர்கள் வந்து எந்தவித சிரமமும் இல்லாத அளவுக்கும் வந்துட்டு, ஆனால் கூட்டம் வந்து இந்த ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கு ஏகப்பட்ட கூட்டம் இருக்குது இந்த திருக்கோவிலில் வந்துட்டு. அவங்க வந்து கோவிலை வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுருக்காங்க. பெண்கள் முதற்கொண்டு காவலாளர்கள் முதற்கொண்டு எல்லாத்தையுமே போட்டு இங்கே வந்து பக்தர்கள் தெளிவான முறையில் எந்தவித சிரமமும் இல்லாத தரிசனம், அம்மாவை தரிசனம் பார்த்துட்டு போகிற வகையில் சிறப்பாக ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்காங்க. வெளி பிரகாரத்துலேயும் வந்து அமைதியாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு உக்காந்துட்டு ஒரு மன நிம்மதியோட பக்தர்கள் போகும் வரைக்கும் சொல்லியிருக்காங்க, பண்ணியிருக்காங்க, ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றிங்க.
எவ்வளோ நேரம் ஆச்சு சாமி கும்பிட்டு வர்றது?
பா சாமி கும்பிட்டு வரத்துக்கு அரை மணி நேரம் ஆச்சுங்க. வயசானவங்களுக்குலாம் சிறப்பு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அறுபது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு அவங்க ஸ்பெஷலாக வந்து சீக்கிரமே தரிசனம் பண்ண கொடுங்க. எனக்கு வந்து அறுபது வயசு ஆகுது, அதனால சீக்கிரமே ஏற்பாடு பண்ணியிருந்தேன் என்னுடைய பேர் வந்து செந்தூர் செல்விங்க செந்தூர் செல்வி பேர் வந்துட்டு.
உங்க பேருமா?
இன்னைக்கு ஆடி வெள்ளி மொத வெள்ளி. நான் மா மாத்தூர்லேருந்து போலீஸ் காலனி அந்த அந்த ஊர்லேருந்து வந்திருக்கேன். அம்மனை பார்க்க முடியுமா, இன்னைக்கு இவ்வளோ கும்பலாக இருக்குமே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அம்மனை பார்த்துட்டேன். பார்த்துட்டு திருப்திகரமாக சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டேன். ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. கூட்டம் ஆனால் ஜாஸ்தியாக தான் இருந்தது. இருந்தாலும் என்னை கொஞ்சம் வே உள்ளே விட்டுட்டாங்க. விட்டுட்டு கொஞ்சம் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டேன்.
ஆடி மாசத்தோட சிறப்பு என்னம்மா அம்மனுக்கு உகந்தமா
ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படின்னா அம்மனுக்கு அம்மன் அம்மனுக்காக நம்ம வந்து பூஜை பண்ணுறது செய்கிறது இதெல்லாம் நம்ம நம்மளுடைய வழக்கம்.
விளக்கு பூஜை.
விளக்கு பூஜை இதெல்லாம் நடக்கும். கூழ் ஊற்றுவாங்க ஆடி மாதத்துலன்னா கூழ் ஊற்றுவாங்க.
ஆடி மாதம் கூழ் வளையல் வளையல் பண்ணுவாங்க.
நினச்ச காரியம் நிறைவேறும். அம்மன் அம்மனுக்கிட்ட நம்ம வேண்டுனோம் அப்படின்னா நினச்ச காரியம் நிறைவேறும்.
உங்க பேருமா?